18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார், நமஸ்துதே. நான் உங்க எழில், இது news 18 Darbar. வழக்கம் போல நம்ம தர்பார்ல இன்னைக்கு உங்களுக்காக ஏகப்பட்ட விஷயங்களை எடுத்து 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 வச்சு அதை அப்படியே கொடுத்து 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 உங்களை சந்தோஷப்படுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள சர்ருன்னு போவோம். ஏ செம சீனு பூ. நமக்கு உடம்பு சரியில்லைன்னா மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு எம்புட்டு ஆகுமோ கடவுளே அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட போய் நின்று வேண்டுற பழக்கமெல்லாம் நம்மக்கிட்ட இன்ன வரைக்கும் இருக்குது. அதுக்கு தான் டக்குன்னு முதல்வர் என்ன பண்ணாங்க, ஒரு 1000 முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கையெழுத்து போட்டு டக்குன்னு ஓப்பன் பண்ணி விட்டாங்கல்ல.
இதோ 1000 முதல்வர் மருந்தகங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
சுகர் டேப்லெட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங்கில் இருக்குது சார். பிபி டேப்லெட்டும் வந்து 19லாம் இருக்குது. அட்டார்வாஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா 19, ஒரு ஸ்ட்ரிப் பார்த்தீங்கன்னா 19ல தான் இருக்குது ஸ்டார்ட் ஆகுது.
நம்ம மற்ற மெடிக்கல்ஸை விட நம்ம முதல்வர் மருந்தகத்தில் 20 முதல் 90% வரையும் நம்மளுக்காக டிஸ்கவுண்ட் தராங்க.
திருத்தணியில் ஒரு சோத்தை பாசகக்காரங்க பிடிச்சி விட்டு பெயிண்ட் அடித்து எல்லாம் எழுதி விட்டாங்க. திமுக காரங்க ஓடியாந்து நாங்கள் துண்டு ஓட்டு வச்சிருக்கிறோம், நீங்கள் வாட்டுக்கு வந்து எழுதிட்டு இருந்தா என்ன அர்த்தம்னு அவங்களோட மல்லு கட்டி சண்டையை போட்டு இப்போ மெட்ராஸ் படத்தில் மாதிரி செவரு யார் பக்கம் அப்படின்னு பஞ்சாயத்தா இருக்கு. நம்ம முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள் வந்துச்சு இல்லையா? இந்த பிறந்த நாளுக்காக அவைய மக்களுக்கெல்லாம் ஏதாவது நன்மை செய்யணும்னு சொல்லி போரூர் பக்கத்தில் இந்த சேலையெல்லாம் கொடுக்கறதுக்கு நிப்பாட்டிருக்காங்க. ரொம்ப நேரமாக வெயிலில் நிப்பாட்டிப்பாங்களுக்கு வெயில் ஒரே கிறக்கத்தை கொடுத்துருச்சு மக்களுக்கு. அடப்போங்க நீங்களும் உங்கள் சேலையும் சொல்லி கடுப்பானதான் மிச்சம். அப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ராமேஸ்வரம் கோயிலில் யானை அப்படியே சுற்றி வந்திருக்கு. அதுக்கு எப்பா பாகா டயர்டாக இருக்கே ஒரு காப்பி வாங்கி கொடு அப்படின்னு கேட்டுக்கும் பொழுது அவரும் வாங்கி கொடுத்தார். குடிச்சுவிட்டு ஆஹா வேஷ் வேஷ் நன்னா இருக்கே காப்பி அப்படின்னு மண்டை மண்டை ஆட்டி சொல்லியிருக்கு.
தருமபுரியில் இப்படி தான் ஒரு தீமிதி திருவிழா ஆரம்பிச்சிருக்கு. அதற்க இந்த தீமிதிக்கு போகிறதுக்கு முன்னாடி பக்தர்கள்லாம் கட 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 கடன்னு வரிசையாக படுத்து எங்கள் மேலே மிதிச்சுட்டு போங்க, அப்போ தான் அந்த தீமிதிக்கே ஒரு அர்த்தம் இருக்கும், இல்லைன்னா எந்திக்க மாட்டோம்னு பக்தி பரவசத்தில் குப்புறப்படுத்தாள்லா. கவர்மெண்ட் பரீட்சையில் நல்லா எழுதி நல்லா மார்க் வாங்கணும் அப்படின்னு ஊப்பியில் புள்ளக்காடை ஊரை கொண்டு வந்து உட்கார வச்சு நல்லா பூ எடுத்து நல்லா நல்லா அப்படியே போட்டு இந்த பூ உங்கள் மேலே விழுகிற மாதிரி அதனால ஏற்படக்கூடிய சந்தோஷம் எப்படி வருதோ அது மாதிரி பரீட்சையில் எழுதி மார்க் வாங்கி சந்தோஷப்படணும்னு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காள்ல. நாம எவ்வளவுதான் விழிப்புணர்வை கொடுத்தாலும் வெளிநாட்டுக்காரர்களுக்கு நாம சொல்றது புரியாது போல் இருக்கு. ரஷ்யால இருந்து வந்த ஒரு வீராங்கனை சடக்குன்னு அந்த பனிப்புயலை சிக்கிவிட்டாங்க. இங்கிருந்து போன ஆட்கள் நம்ம ஆட்கள் பாதுகாப்பாக மீட்டு கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் அங்க ஒரு போர்டு வச்சு எல்லாருக்கும் பொதுவாக எழுதி வைக்கணும் போல் இருக்கு.
Can she roll on the side? On the side. Can she lie on the side? No, she's asking for it. Okay. On the side. Да, она сказала, что можно. Помогите ей. Дай вместе проведите.
அடுத்து நாம நேராக கவுண்டர் அட்டாக்குள்ள போகிறோம். அங்கே ஒரு ஐயா ரொம்ப கோபமாக அதே நேரத்தில் சில பல விஷயங்களை சாந்தமாகவும் சொல்லியிருக்கார். நாங்கள் எவ்வளோ வருஷமாக கேட்டுக்கிட்டே இருக்கோம், ஏன் நீங்கள் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே, தயவு செஞ்சு பண்ண வேண்டியதானே அப்படின்னு முதலமைச்சர் ஒரு இஷ்யூவுக்காக அப்படியே லேசாக இழுத்துருக்கார். என்னதுன்னு பாருங்க.
சமூக நீதி பெற வேண்டும். அந்த முன்னேற்றத்திற்காகத்தான் நாம் ஆங்காங்கே நாம் கூடியிருக்கின்றோம். ஆனால் இதை கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு முதலமைச்சர் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. உண்மையிலே கோழைகள் தான் சொல்லுவாங்க என்னன்னு, எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கன்னு யார் சொல்லுவா? கோழைகள் தான் சொல்லுவாங்க. வீரர்கள் என்ன சொல்லுவாங்க? அதிகாரம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாங்க அதை செய்து முடித்த நிச்சயமாக நாங்க செய்வோம் என்ற தைரியமாக சொல்வார்கள் வீரர்கள். அப்படிப்பட்ட என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது கோழைத்தனமாக நான் பார்க்கின்றேன்.
இதுக்கு பதில் சொல்லணும். யார் சொல்லுவா அப்படின்னு பார்த்தா வழக்கம் போல நம்ம இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஐயா தான் குடுக்குடுன்னு வந்தார்ல, வந்து டப்பு டப்புன்னு பதில் சொல்லிருக்கார்ல.
வழக்கிற்கு பயந்து மத்திய அரசிற்கு மண்டியிடுவது கோழையா, அல்லது மாநில உரிமைக்காக நெஞ்சை நிமிர்த்தி உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்ற தாரக மந்திரத்தோடு மத்திய அரசு ஒன்றிய அரசு முறையாக தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய அனைத்து வகையான சிறப்புகளையும் இடைமறித்து தமிழகத்தின் வளர்ச்சியை குறைக்கின்ற பொழுது நெஞ்சை நிமிர்த்து ஒன்றிய அரசிற்கு ஒன்றியத்திலேயே சவால் விடுகின்ற ஒரு முதன்மையான முதலமைச்சரை கோழை என்று கூறுபவர்கள் கோழை என்ற கூற்றுக்கு அர்த்தம் தெரியாத நபர்களாகத்தான் இருக்க முடியும். ஆகவே எந்த நிலையிலேயும் இந்தியாவினுடைய இரும்பு மனிதர் என்று ஒரு காலத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேலை போற்றப்பட்டதுண்டு. ஒன்றிய அரசை மாநிலத்தின் உரிமைக்காக எதிர்த்து குரல் கொடுக்கின்ற இரும்பு மனிதராக இன்றைக்கு ஒன்றியத்திலே இருக்கின்ற ஒரு முதல்வர், முதன்மையான முதல்வர், எங்கள் முதல்வர் என்பதை அன்புமணி ராமதாசுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
அடுத்து நம்ம ஓபிஎஸ் ஐயா மனசுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் அப்படியே மம்பட்டி எடுத்து மழ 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 தட்டி விட்ட மாதிரி வஞ்சகம், சூழ்ச்சி, துரோகம் எல்லாம் சேர்ந்து தான் அதிமுகவுடைய வீழ்ச்சிக்கு காரணம். அம்மா இல்லாததுக்கப்புறம் இப்படி இருக்கேன்னு என் மனசுக்குள்ள நான் எவ்வளவு மருகி வேகிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லியிருக்காருலா.
மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்தவரை கழகம் எந்த நிலையில் உச்சாணி கொம்பில் மாண்புமிகு அம்மா அவர்கள் நிலைநிறுத்தினார் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதற்கு பின்னால் நடைபெற்ற அரசியல் சூது, சூழ்ச்சி, வஞ்சனை, நம்பிக்கை துரோகம் இவைகளெல்லாம் யாரால் அரசியல் அரங்கேற்றப்பட்டது என்பதையும், அதற்கு பின்னாலே 11 தேர்தல்களிலும் அது உள்ளாட்சி, ஊரக உள்ளாட்சி தேர்தல் இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அத்துணை தேர்தலிலும் கழகம் தோல்வியைத்தான் சந்தித்தது என்பதையும், இவை எல்லாவற்றிற்கும் காரணம் ஒற்றை தலைமைதான் வேண்டும் என்று அடம்பிடித்து அதை ஏற்றுக்கொண்டவர்தான் பதில் சொல்ல வேண்டும்.
இவர் இப்படி சொல்லி முடிச்ச போது அவருடைய வாரிசு சரசரசரன்னு வந்தார். இங்கே இருங்க ஐயா சொல்றதை தயவு செஞ்சு கவனமாக கேளுங்க. அதாவது ஒன்று சேர்ந்தா தாங்க எல்லாமே பலப்படும். ஒரு கை இப்படியே ஆட்டுனா ஒன்றும் பண்ணாது, டாட்டா காட்டிட்டு போயிடான்னு போயிடுவாங்க. ரெண்டு கை சேர்ந்தாதான் ஓசை வரும். புரிஞ்சா புரிஞ்சுக்கிடுங்க, இல்லைன்னா கடைசி வரைக்கும் இப்படி தான் இருப்பே அப்படின்னு பூடகமாக சொல்லியிருக்கார்.
வெற்றியை நோக்கி இந்த இயக்கம் செல்ல வேண்டும் என்றால் நான் சொல்லக்கூடாது, நான் மட்டும் சொல்லல, தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களும், தமிழகத்தில் இருக்கின்ற உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை தொண்டர்களும் இன்னைக்கு அவர்களுடைய நிலைப்பாடு இதுதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக அனைவரும் ஒரு கையை மட்டும் அசைச்சுக்கிட்டே இருந்த சத்தம் வராது, இரண்டு கைகளும் தட்டினால்தான் ஓசை எழும்பும். ஆக அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும். இதை ஐயா அவர்கள் சொல்லிட்டாங்க. புரிந்தவர்களுக்கு புரிந்து நடந்தால் அனைவருக்கும் நல்லது, புரியாமல் நடந்தால் தமிழகத்தினுடைய மக்களும் முக்கியமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உண்மையான தொண்டர்கள் தக்க பாடத்தை புகட்டுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம இபிஎஸ் ஐயாவுடைய இடதுகை அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, கொஞ்சம் கோபமாயிட்டார் போல் இருக்கு. அப்பா அம்மையன்னு ஏதாவது சொன்ன உடனே இங்கே இருங்க, நீங்கள் தான் கோவிச்சுக்கிட்டு போயிட்டியே, பலாப்பழத்தை உங்களுக்கு கொடுத்தாங்க, நின்று இல்லை நீங்கள் வாட்டு உரிச்சு சாப்பிடுங்க, இல்லைன்னா ஒரு வாழைப்பழத்தை வாங்கி நின்றுட்டு அதையும் உரிச்சு சாப்பிடுங்க, அதை விட்டுட்டு எதுக்கு இங்கேயே வாரிய, உங்களுக்கு எங்களுக்கும் ஒட்டு ஆகாது உறவாதுன்னு தான் சொல்லியாச்சு இல்லை, அப்புறம் ஏன் இது பண்ணிட்டே இருக்கியே அப்படின்னு நாட்டாம படத்தில் மாதிரி பேசுகிறார்களா.
நீங்க தான் இந்த அதிமுக உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. பலாப்பழத்துல தேர்தல் நின்னீங்க. இப்ப அதுக்கடுத்து ஏதாவது ஒரு வாழைப்பழமோ இல்ல ஒரு வெங்காய பழமோ ஏதாவது ஒண்ணு தேர்ந்தெடுத்து போய் நில்லுங்களா. உங்களை யார் கூப்பிட்டாங்க? எவ்வளவு ஒரு ஈனத்தனமான, ஒரு மதிக்கட்டத்தனமான, ஒரு கேவலமான சிந்தனையில இன்றைக்கு தொடர்ந்து கடந்த 2 மாத காலமாக எங்களை கட்சியில சேர்த்துங்க, எந்த நிபந்தனை இல்லாம வரேன், கட்சி ஒன்றுபட்டதான் முடியும். நீங்க அதாவது துரோகிகளையும் விசுவாசம் இல்லாதவர்களையும் வைத்துக் கொண்டு வெற்றி பெறுவதை விட இந்த அரசியல் அரங்கில எதிர்கட்சியாகவே செயல்படலாம். நம்ம.
நம்ம முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் ஐயா வந்தாங்க, வந்து ஒரே ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக சொன்னாங்க. இங்கே இருங்க, இருமொழி கொள்கை தான் இங்கே, அதுக்கப்புறம் எதுவும் கிடையாது. நீங்கள் தலையால் தண்ணி குடித்தாலும் சரி, 38 குட்டிக்கரணம் அடித்தாலும் சரி, பழனிக்கு 58 காவடி எடுத்தாலும் சரி, ஒன்றும் பண்ண முடியாது. தீர்க்கமாக சொல்லியிருக்கார்களா.
மும்மொழி கொள்கை என்பது நம்முடைய தமிழகத்திலே நுழைய முடியாது. இருமொழி கொள்கை தான் இங்கே நடைமுறைப்படுத்தப்படும். நானும் கல்லூரியிலலாம் ஆசிரியராக இருந்திருக்கேன். நான் படிக்கும்போது தமிழ் வகுப்பு மட்டும்தான் இருந்தது. அப்புறம் தமிழ் ஆங்கிலம் வந்தது. அது ஆங்கிலம் மட்டும்தான் இருந்தது கல்லூரிகளில். அப்பொழுது அண்ணா அவர்கள் தமிழை கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் தமிழ் வழியிலே படிப்பதற்கான வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்தார்கள். தமிழ் வழியிலே படிக்கிற மாணவர்களுக்கு 500 ரூபாய் வருடத்திற்கும் கொடுப்பதற்கும் ஏற்பாடு செய்தவர் முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள். அந்த வழியில்தான் இன்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ் வழியிலே படிப்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகளிலே இடஒதுக்கீடும் கொடுத்திருக்கிறார்கள். தமிழிலே அந்த படிக்க வேண்டும் என்பதற்காக பொறியியல் கல்லூரிகளிலெல்லாம் கூட தமிழை மொழிப்பாடமாகவும் அதேபோல தமிழை எல்லா வகையிலேயும் பல்வேறு கல்லூரிகளிலேயும் பள்ளிகளிலேயும் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் தொடர்ந்து செயல்படும். ஆகவே தமிழகத்தை பொறுத்த வரையில் இருமொழி கொள்கையை யாராலும் அசைக்க முடியாது, மும்மொழி கொள்கையை புகுத்த முடியாது.
இப்படி கவுண்டர்லேருந்து எல்லாரும் கண்ணை எடுக்காமல் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்கள பூரா கூப்பிட்டு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்காங்கல்ல, அவியிட்ட பிடிச்ச விஷயம் எது? உங்க சொன்ன உடனே அந்த அம்மாட்ட எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க, மற்ற விஷயத்தெல்லாம் தூர போடுங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்கன்னு கேட்டோம். பாக்கெட்டில் தாங்க பதில் வைக்கல, மற்றபடி அடி வெளுத்து வாங்குறாங்கல்ல.
அவங்கள மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு பொண்ணை வந்து எல்லாத்துக்குமே சவால் விட்டு நின்னாங்க.
சிங்கப்பெண்ணுனே அவங்க பேரு இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அவங்கள மாதிரி தான் நாங்களும் இருக்கணும்னு நினைக்கிறோங்க.
லேடியா இருந்தாலும் எல்லாத்துலயும் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி தைரியமா வந்தாங்க. அது ரொம்ப பிடிச்ச விஷயம்.
அது இல்லாமல் முதலமைச்சராக இருந்தது, அதுக்குள்ளே வந்தது, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்.
எந்த அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் ஏதாவது தப்பு பண்ணால் உடனடியே நடவடிக்கை எடுப்பாங்க.
மேனேஜ்மெண்ட்டில் அவங்கள பிடிக்கும். அந்த விதத்தில் ஒரு மேனேஜ்மெண்ட் லீடராக அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
தன்னம்பிக்கை, தைரியம், ஆளுமை, ஒருங்கிணைப்பு, கம்பீரம், இது எல்லாமே அவங்கள்ட்டேருந்து பிடிக்கும்.
ஜெயம்மானாலே ஒரு ஒன் மேன் ஆர்மி கெத்தாக இருப்பாங்க. அவங்களோட ஆளுமை திறன் ரொம்ப பிடிக்கும். லேடிஸாக இருந்து நல்லாவே இது பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது.
தைரியமானவங்க, உறுதியானவங்க, நல்ல திடகாத்திரமான பெண்.
துணிச்சலும் தன்னம்பிக்கையும் ஆளுமை தன்மையும் ரொம்ப பிடிக்கும்.
கம்பீரமான கர்ஜிக்கும் குரலும் தான் புரட்சி அம்மாவிடம் எனக்கு பிடிக்கும்.
அவங்களோட கம்பீரம், அந்த தைரியம் தான் ரொம்ப பிடிக்கும்.
அம்மா வந்து எங்கள் குடும்பத்துக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடுத்து நேராக நம்ம வெனிசுலாவுக்கு போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கிட்டாரு, வயலின்னு, அது இதுன்னு மியூசிக் கலைஞர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. என்னவா இருக்கும், யாரோ ஒரு பெரிய ஆள் தான் கண்டக்ட் பண்ணுவார் போலுக்குன்னு பார்த்தா ஒரு தம்மா துண்டு பொடியன் பயங்கர இசை ஞானி போல் இருக்கு. அடுத்து நம்ம நேராக சீனாவுக்கு போகிறோம். இந்த சீனாக்காருங்க மனுஷ இனத்தை ஒரு வழி பண்ணாமல் விடுறதில்லைன்னு கங்கணம் கட்டி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போ பாரு எங்கே பாரு ஒரே ரோபோ தான். நாய் ரோபோ, மனுஷ ரோபோ, அந்த ரோபோ, இந்த ரோபோன்னு இப்பையும் அதை தான் பண்ணி ஒரு வீடியோவை கொடுத்துருக்காங்க. அடுத்து நாம உசாருக்குள்ளே போக போகிறோம். நேராக நம்ம இந்த கிருஷ்ணகிரி ஏரியாவில் தான் பண்ணாரி இடத்துக்கு தான் போகிறோம். அங்கே ஒரு யானை ரொம்ப நாளாக நிற்கிது போல் இருக்கு. ஐயா போயிங்க அந்த பக்கம்னு சொன்னால் அதெல்லாம் போக முடியாது, நீ வாட்டு போ, நான் மாட்டு நிற்கிறேன், உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு யானை பேசாமல் பேசுது.
அடுத்து நாம் என்ன பண்ணுறோம், எப்பயுமே சொல்கிறோம், ரோட்டை கிராஸ் பண்ணும்போது கவனமாக கிராஸ் பண்ணுங்கள். 4 ரோடு இல்லைங்க, 8 திசைகள்லையும் பார்த்து கிராஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் நமக்கு அவசரம் தான் ரொம்ப முக்கியமாக தெரியுது. இப்படி தான் பர்கூரில் ஒரு ஐயா ரோட்டை சர்ருன்னு கிராஸ் பண்ணியிருக்காரு. வேகமாக கார் வந்ததை கவனிக்கல, அடித்து தூக்கிடுச்சு. ஐயா அந்த இடத்துலையே தவறிட்டாங்க. அதனால் வண்டியை ஓட்டுறவங்க நிதானமாக ஓட்டுங்க. நாங்கள் இங்கே மட்டும்தான் அப்படி பண்ணுவோமா, ஊப்பிலையும் பண்ணுவோம்ல அப்படின்னு சொல்லி அங்கே ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, இதே மாதிரி தான் ரோட்டை கிராஸ் பண்ணியிருக்காரு, கார் தொடர்ந்து மோதிச்சு. ஏங்க எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருப்பீங்களா? கொஞ்சம் நின்று நின்று இப்படி திரும்பி திரும்பி பார்த்து போனால் என்ன குடி மொழி போச்சுன்னு கேட்குறேன் உங்களை. அடுத்து பாருங்க, ஹரியானாவிலையும் இதே மாதிரி தாங்க ஒரு விஷயம். ஆனால் ரெண்டு குடும்பத்துக்கு இடையில சண்டை நடந்தது. அவங்க ரெண்டு பேரும் பேசி தீர்த்துருந்துக்கலாம்ல, அதை விட்டு விட்டு பேசிக்கிட்டே இருந்திருப்பா ஓல் இருக்கு. திடீர்னு ஒரு கோஷ்டியில் இருக்க ஒருத்தருக்கு கோபம் திகிடும்பு கூட வந்திருக்கு. காரை எடுத்து வந்து அங்கே உட்காந்து பேசிட்டு இருந்தவரை நங்குன்னு ஏற்றிருக்காரு. நம்ம Darbarல நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அடுத்த Darbarல இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.